செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இலங்கையினுடைய முகத்துவாரம் பகுதியிலே, கொழும்பிலே மிக முக்கியமான ஒரு பகுதி, அங்கே பாடசாலை சிறுவன் ஒருவனினுடைய கைப்பை அல்லது பாடசாலையினுடைய புத்தக பையிலிருந்து பத்து கைக்குண்டுகள் மீட்கப்பட்ட நிலையில் அவைகளை செயலிழப்பு செய்யுமாறு நீதிமன்றம் கேட்டுக்கொண்டதற்கு அமைய இன்று காக்கைத்தீவு பகுதியில் அந்த குண்டுகள் வெடிக்கச் செய்யப்பட்டு செயலிழக்க செய்யப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்கும் பொருட்டு இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, இலங்கையினுடைய முகத்துவாரம் பகுதியிலே அண்மையில் கடந்த வாரம் பத்து கைக்குண்டுகள் மற்றும் இதர வெடிப்பொருட்கள் சில மீட்கப்பட்டிருந்தன. உங்களுக்கு தெரியும், அது தொடர்பான தகவல்கள் வெளிவந்திருந்தன. அதனைத் தொடர்ந்து அது தொடர்பிலே நீதிமன்றத்தை நாடியதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் விசேட அதிரடிப்படையினரினால் கலனி பிரிவுக்கு பொறுப்பானவர்களினால் இன்றைய தினம் குறித்த கைக்குண்டுகள் பத்தும் செயலிழப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. அதற்கான காணொலியை இலங்கை போலீஸ் திணைக்களம், இலங்கை போலீசார் அதனுடைய ஊடகப் பிரிவு மூலம் வெளியிட்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே இலங்கையில மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு பாரிய அளவு தொகையிலான ஒரு வெடிப்பொருட்கள் மீட்கப்பட்ட சம்பவமாக இது பதிவாகிறது. இதேவேளை குறித்த சம்பவத்தோடு தொடர்புடைய நடவடிக்கைகள் தொடர்பில் தொடர்ந்து ஆராயப்படுகின்றன. ஏதேனும் நாசகார செயற்பாடுகளுக்காக இவை கொழும்புக்கு கொண்டு வரப்பட்டனவா அல்லது என்ன சம்பவம் இதனோடு இணைந்திருக்கிறது என்பது தொடர்பில் இப்போது மேலதிக விசாரணைகள் தொடர்கின்றன. இதேவேளை குறித்த மாணவனினுடைய கைப்பையில் கைக்குண்டு எப்படி வந்தது, பாடசாலைக்கு செல்கின்ற போது அது ஏதேனும் திட்டமிட்ட நாசகார செயல்களில் ஈடுபடுவதற்கு கொண்டு வரப்பட்டது என்பது தொடர்பிலெல்லாம் பல்வேறு பகுதிகளில் ஊடாக விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இதேவேளை குறித்த சம்பவத்தோடு நாங்கள் இன்னும் சில விடயங்களையும் பார்க்க வேண்டியிருக்கிறது. அண்மையிலே மிக அண்மித்து பல இலங்கையினுடைய முக்கிய போதைப் பொருள் கொள்வனவாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து பல்வேறு ஆயுதங்கள் பல்வேறு பகுதிகளிலே மீட்கப்பட்டிருந்தன. அதனோடு இணைந்த ஒரு தொகுதி நடவடிக்கை இது என்ற கோணத்திலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இதேவேளை விசேடமாக போலீசாரினுடைய விசாரணை நடவடிக்கைகளின் போது இன்னும் பல விடயங்கள் தெளிவுபடுத்தப்பட இருக்கின்றன என்றும் தெரிய வருகிறது. அதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது குறிப்பாக இலங்கையிலே பாரிய அளவிலே கைக்குண்டுகள் மீட்கப்பட்ட ஒரு தொகுதி ஒரே தடவையிலே மீட்கப்பட்ட மிக முக்கியமான ஒரு சம்பவமாக இது பதிவாகிறது. இதற்கு முன்பு கூட பல்வேறு இடங்களிலே, குறிப்பாக இலங்கையினுடைய வடபகுதியிலே யுத்த காலத்திலே மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஆயுதங்கள் அவ்வப்போது மீட்கப்பட்டு வந்தன என்றாலும் தலைநகர் கொழும்பிலே இவ்வாறான, அதாவது துப்பாக்கிகள் எல்லாம் மீட்கப்பட்டிருந்தன, அது வேறு விடயம். ஆனால் கைக்குண்டுகள் பகுதி அளவில் அல்ல, முழு தொகுதி அளவிலுமே மீட்கப்பட்ட ஒரு பெரிய சம்பவமாக இது பதிவாகிறது. ஆகவே இது தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்று முடிகின்ற போதுதான் இதற்கான காரணங்கள் என்ன என்பது தெரிய வரும் என்றும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இதேவேளை சம்பவத்தோடு தொடர்புடைய மிக முக்கியமான, அதாவது சில தடயவியல் ஆதாரங்களையும் இதனோடு இணைத்து அந்த தொடர்பிலும் கோணங்களின் ஊடாக விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் தெரிய வருகிறது. அதாவது இதேவேளை நாங்கள் பார்க்க வேண்டும், இலங்கையினுடைய பாதுகாப்பு தற்போது எந்த அளவுக்கு ஸ்திரமான நிலையில் இருக்கிறது என்பதனையும் இதனூடாக எங்களால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. போலீசார் மிக மும்முரமாக தேடுதல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பதையும் அவர்களினுடைய நடவடிக்கைகளிலிருந்து காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து மனிதர்கள் அன்பான நேயர்களே.